ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்னை இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க எனக்கு. நானும் அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த பொண்ணுக்கு வந்து 17 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு 17 வயசு, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிற போகிற அவருக்கு வந்து 43 வயசு, அவங்க வந்து 32 வயசு அப்படி சொல்லி 38 வயசு அப்படி சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு வயசு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு இவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கா. இவளோட வீட்டில் வந்து இவளோட அப்பா வந்து நீ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க வசதியாக இருக்காங்க, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளையோட வீட்டு சைட்லேயும் வந்துட்டு பெருசாக பண்டபாத்திரங்கள் நகைநட்டுகள் எதுவும் கேட்கலையாமா. பட் இருந்தாலும் இவங்களோட அப்பா வந்துட்டு 5 பவுன் நகையும் நான் வந்து சீரும் செஞ்சிட்றேன் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரின்னு கல்யாணமும் முடியுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது. குழந்தைகள் மீனிங் ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை பிறந்திருக்கு முதல் வருஷத்துலேயேவும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விட்டு அடுத்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டுமே பெண் குழந்தைகளாம். அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில் திடீர்னு அவங்க வீட்டுக்கார் வந்து சரியாக பேசுகிறதில்ல, தன்னோட பக்கத்தில் வந்து தூங்குறதில்ல, இவங்க என்ன கேட்டாலும் அதுக்கு நடந்துகிட்டே ரிப்ளை பண்ணுறது, சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படி சொல்லி இவங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து அவங்கக்கிட்ட அதிகமாகவும் பேச மாட்டாங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து ஃபோன் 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 அப்படி இருந்துட்டாங்க, ஒர்க்கு அப்படி இருந்துட்டாங்க. இவங்களும் ஒரு ஃபோன் டச்சு ஃபோன் வைக்கவும் வாங்கியிருக்கவும் இவங்களும் ஃபோனுக்குள்ளே யூடியூப் வீடியோஸ் பண்ணுறது இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு வீடியோஸ்லாம் பார்க்குறது இப்படி இருந்துட்டாங்க. பட் அதனாலேயோ என்னவோ அவருக்கு வந்து இவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அப்போ தப்பாக யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அவருக்கு வந்து மைண்ட் செட் ஆகிடுச்சு. பட் குழந்தைகளை இவங்க தான் காலையில் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், திரும்ப ஈவினிங் கூட்டிகிட்டு வரணும். அதுக்கிடையில் பிள்ளைங்க காலையில் கிளப்பி அமுச்சு விட்றது எல்லா ஒர்க்கும் வீட்டில் இவங்க தான் பார்ப்பாங்களாட்டம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு உடம்பு முடியாமல் போனால் கூட அவங்க என்ன ஏது இந்த மாதிரி கண்டுக்கிறது இல்லையாம். ஏன் அப்படின்னா அவங்களோட அம்மா சொல்கிறது தான் அவங்க வீட்டுக்கார் கேட்பாராம். அவங்க அம்மா வந்து அவருக்கு வந்து அப்பா கிடையாது. அப்போ அவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஓகே தான், ரைட். பட் எல்லா விதத்துலேயும் நம்ம அம்மாவை வந்து டச் பண்ணுறது தான் ரொம்ப தப்பு. அப்போ அவங்க அம்மா சொன்னால் தான் இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு ரொம்ப சிவியராக காய்ச்சல் இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் இவ வந்து கையில் ஒரு 200 ரூபா பக்கத்தில் கடன் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கா. அங்கே போய் செக் பண்ணக்குள்ளே இவளுக்கு சொல்லியிருக்காங்க, உனக்கு ரொம்ப சிவியராக இருக்குது காய்ச்சல், ஒரு 3 நாள் 4 நாள் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படி சொல்லியிருக்காங்க. பட் இந்த புள்ள என்ன பண்ணுது அப்படின்னா அவங்க வீட்டுக்கு தெரியாமலே வேலைக்கு போய்ட்டு இருந்திருக்கு. அதாவது அவங்க வீட்டுக்கார் வந்து 4-5 வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு வீட்டில் இவங்க ஸ்டே பண்ணுறாங்க, இன்னொரு வீட்டில் அவங்க அண்ணா ஸ்டே பண்ணியிருக்காங்க, இன்னொரு வீட்டில் அவங்க அம்மா ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு 4 வீடு 5 வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. அப்போ மொத்தம் 8 வீடாயிடுச்சு. அப்போ இந்த பொண்ணு வந்து வேலைக்கு போகிறா. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, நீ தண்ணியிலே வேலை பார்க்குறியோ என்னவோ, அதனால தான் இவ்வளோ சளி பிடிச்சிருக்கோ அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாரு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்கிறா, சார் நான் பாத்திரம் விளக்குற வேலை தான் சார் பார்க்குறேன், ஒவ்வொரு வீட்டுக்கு 2 வீட்டுக்கு போயிட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன் சார். எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுத்து கொடுக்க மாட்டார். நான் தான் சார் என்னோடய சம்பளத்தை வச்சு எடுத்து கொடுத்துட்ருக்கேன் அப்படி சொல்கிறா. டாக்டர் பார்க்குறாரு, இவ்வளோ சின்ன வயசாக இருக்கீங்க ஏன் இப்படி அப்படின்னு. 17 வயசில் கல்யாணம் முடித்தேன் சார், இப்போ எனக்கு வந்து 26 வயசாகுது, ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படி சொல்லிட்டு அவன் மனசு உடஞ்சி பேசுகிறான். கூட அந்த அக்கா சொல்கிறாங்க, இவன் இப்படி தான் சார், யாரை பார்த்தாலும் பொங்கிடுவா அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. டாக்டர் சொல்லி விட்ருக்காரு, டெய்லி வந்து 2 ஊசி போட்டுக்கணும் அப்படி சொல்லிட்டு, 3 நாள் தொடர்ந்து 2 ஊசி போட்டுக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க ஹஸ்பண்ட் வராங்க. இவங்க கையில் 200 ரூபாய் பக்கத்தில் வாங்கினது அதுவே கடன் தானே. அப்போ ஹஸ்பண்ட் கிட்ட மறுநாள் காலையில் கேட்குறாங்க, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு காசு கொடுங்க, ஊசி போட சொன்னாங்க இந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து அப்படின்னு. அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் சொன்னாராம், 100 ரூபா இருக்குது, வேணும்னா நீ போயிட்டு ஊசி போட்டுட்டு வா அப்படின்னாங்களாம். அப்போ இவங்களுக்கு மனசு உடஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் இவங்க ஒரு 3 நாள் வந்து அந்த அவங்க ஹஸ்பண்டும் இவங்களும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, குழந்தை குட்டிங்களும் எல்லோரும். அப்போ 3 நாளாக படுத்த படுக்கையாக வறட்டு இருமல் காய்ச்சல் எழுந்திருக்கவே முடியலையாம். தன்னால் நடந்து போய் தண்ணி கூட எடுத்து குடிக்க முடியலையாம். ஆனால் அவங்க வீட்டுக்காரர் என்ன நாயன்னு கூட கேட்கலையாம் அவளை. மனசுடஞ்சி பேசுனா எனக்கே அழுக வர்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன ஒரு வந்து ஒரு புருஷன் நான் கேட்குறேன். ஒரு பொண்ணு வந்து ஒரு நாள் படுத்திருக்காளா, 2 நாள் நல்லவளோ கெட்டவளோ, 2 நாள் உடம்பு முடியாமல் படுத்திருக்காள, 3வது நாள் தன்னோட பொண்டாட்டியோ இல்லையோ ஒரு பொண்ணுன்ற மதிப்புலையாவது அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கணும். அந்த மாதிரி அவர் கண்டுக்காமலே போட்டுட்டார். பக்கத்து வீட்டுக்காரர் இந்த பொண்ணு நல்லா ஜாலியாக எல்லாருக்கிட்டையும் பக்கத்தில் பேசுவா போல்ருக்கு. அப்போ வந்து என்ன இந்த பொண்ணு 2 நாளாக வெளியே வரல அப்படின்ட்டு 3வது நாள் ஒருத்தவங்க போய் பார்க்குறாங்க. அவங்க பேர் ஜெயந்தி. இந்த பொண்ணோட பேரை மென்ஷன் பண்ணல, அவங்கள மென்ஷன் பண்ணிட்டேன். அவங்களோட பேர் வந்து ஜெயந்தி. அவங்க போயிட்டு அந்த பிள்ளை பெட்டில் படுத்திருக்கு, பெட்டில் உட்காடுறாங்களாம், பெட்டே ஹீட்டாக இருக்காம். என்ன பிள்ளை இவ்வளோ ஹீட்டாக இருக்குது, என்ன செய்யுது அப்படின்னோடனே, அக்கா என்னால் முடியல காய்ச்சல் அப்படி சொல்லி அழுகிறா. உடனே கையில் ஒரு 400 ரூபாயை கொடுத்து வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்களாமா. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பார்த்து என்ன ஏதுன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. 2வது நாள், 3வது நாள். அதுக்கப்புறம் தன்னால் எழுந்திரிக்க முடியல, இது பண்ண முடியல, நடக்கக்கூட முடியல. ஆனால் அவங்க வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டாங்களாம், என்னால் எழுந்திரிக்க முடியலை, சமைக்கவும் முடியலை, அதனால் இன்றைக்கி ஒரு நாள் வந்து நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டுக்கோங்க குழந்தைங்களும் நீங்களும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, சமைச்சு வச்சுட்டு நீ படுத்து தூங்கு, எனக்கு தெரியாது, நீ சமைச்சே ஆகணும் அப்படின்ட்டுருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க, என்னால் முடியலைங்க, நிற்க முடியலை, தலை ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு அழுதுருக்காங்க. அதுக்கு அந்த ஆள் மனசாட்சியெல்லாம் பேசியிருக்காங்க. இத்தனைக்கும் இன்னொரு விஷயம் கைஸ், அவங்க வீட்டுக்கார் வந்துட்டு காலையில் மதியம் வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் சாப்பிடுவாங்களாம், நைட்டு மட்டும்தான் இங்கே வந்து சாப்பிடுவாங்களாம். அதுவுமே ஒரு 8 மணிக்கு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் நல்லா சாப்பிட்ருவாங்களாம். 10 மணி 11 மணிக்கு இவக்கிட்ட வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சாப்பாடு ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டு படுத்துக்கிடுவாங்களாம்.
அந்த குழந்தைகளையும் எப்போயாவது இருக்க அவங்க அம்மா வீட்டில் மட்டன் இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா அங்கே போய் சாப்பிட வைப்பாங்களாமா. ஆனால் இவளுக்கு மட்டும் ரேஷன் அரிசி, ரேஷன் பருப்பு, ரேஷன் ஜீனி, ரேஷன் எண்ணெய் இந்த மாதிரி தான் இவளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவளுக்கு முட்டிக்கு கீழே எலும்பு தேய்மானம் ஆயிருக்கு. இவளால் நடக்கவும் முடியல. அப்போ வந்து சொல்கிறா, என்னால் நடக்க முடியலை, நீங்கள் போயிட்டு குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், நீ தான் இங்கே வேலைக்காரி மாதிரி இருக்க, நான் வந்து வேலைக்கு போகிறேன், என்னாலெல்லாம் போய் கூட்டிகிட்டு வர முடியாது, இஷ்டமாக இருந்தால் போய் கூட்டிகிட்டு வா, கஷ்டமாக இருந்தால் மூடிட்டு வீட்டில் உட்காரு அப்படின்னு இருக்காங்க. இந்த பொண்ணு வலியோட வேதனையோட காய்ச்சலோட நடந்து போகிறாள். போயிட்டு அந்த ரெண்டு சின்ன பிஞ்சுகளையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறாள். அதுக்கப்புறமும் அவளால் முடியலை. காய்ச்சலோடையும் தொடர்ந்து அவள் வந்து அந்த பாத்திரம் விளக்குற வேலைக்கு போகிறாள். போய் தான் அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, வளையல், பாசி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சாக்ஸு, க்ளவுஸு, ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஊட்டி அப்படி எடுத்து கொடுக்குறா. எடுத்து கொடுத்து தன்னோட குழந்தைங்கள நல்லா செல்லமாக தான் வளர்க்குறா. ஆனால் கோவத்தில் வந்து ஒரு சில அடிகளை அடிச்சிருக்கா. வீட்டை சுத்தப்படுத்தி வச்சுட்டு வேலைக்கு போவாளாம், வரும்போது களைச்சி போட்டுருவாங்களாம். அதனால ரெண்டு அடியெல்லாம் அடிப்பாளாமா. ஆனாலும் அந்த குழந்தைங்க அம்மா அம்மான்னு வருமா. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட குழந்தைகளை கூட்டிகிட்டு இவ வந்துட்டா, தன்னோட அப்பா வீட்டுக்கே வந்துட்டா. வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ஆச்சு. அவங்க வீட்டுக்கார் வந்து ஒரு ஃபோன் பண்ணல, அவங்களோட அப்பா அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு கூட சொல்லலையாம். அப்போ அந்த பொண்ணு வந்து அப்பா மூலமாக பேசியிருக்கு, என்னங்கப்பா ஃபோன் எதுவும் பண்ணலங்கப்பா, என்னன்னு கேளுங்கப்பா அப்படின்னு. உடனே அவங்க அந்த பொண்ணையோட அப்பா, அந்த பொண்ணோட அப்பா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க ஃபோன் பண்ணி மதிக்க கூட இல்லையாம். நான் பிஸியாக இருக்கேன் வைங்க ஃபோனை அப்படின்ட்டாங்களாம். திரும்ப ஒரு 2 நாள் கழித்து கூப்பிட்ருக்காரு இந்த பொண்ணோட அப்பா. கூப்பிட்டு, என்ன மாப்பிள்ள புள்ள வந்து இத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல, பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போங்க, இப்படியே இருந்தால் நல்லாவா இருக்குது, ஊர் 4 விதமாக பேசும் அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், உங்கள் பிள்ளையா தானே கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வந்தது, அப்போ உங்கள் பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வந்து விட்டால் விடுங்க, இல்லைன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டாங்களாம்மா. உடனே அவங்க அப்பா சொன்னாராம், என் பிள்ளைய நான் கட்டி கொடுக்கும்போது நீ என்ன வார்த்தை சொன்ன, கடைசி வரை உன் பிள்ளைய நல்லா வச்சு பார்த்துப்பேங்க மாமா, நீங்களே சொல்லுவீங்க என் பிள்ளை நல்லா இருக்குது அப்படின்னு. இந்த வார்த்தைகள் நீ கஷ்டப்படுத்த மாட்டேன், சங்கடப்படுத்த மாட்டேன், என் பிள்ளைய நல்லா வச்சுப்பேன்னு சொல்லி தான் வயசு ஜாஸ்தியாக இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், என் பிள்ளை இப்போ பாடாப்படுது உன்ட்ட அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களா, அப்போ நான் உங்கள் பிள்ளைய நல்லா வச்சுக்கலையா பார்த்துக்கலையா அப்படி சொல்லிட்டு சண்டை பெருசாகிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, அவளோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னோடய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போ அப்படின்ட்டுருக்காரு. இவ சொல்லியிருக்கா, நான் இல்லாமல் புள்ள வந்ததா, என்னால் என் பிள்ளைங்களை அனுப்ப முடியாது அப்படின்ட்டுருக்கா.
அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் இல்லாமல் உனக்கு புள்ள வந்ததா அப்படின்ட்டுருக்காரு. அப்போ இவ சொல்லியிருக்கா, என் அப்பா அம்மா கிட்டே கேளுங்க, அவங்க குழந்தைங்கள கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போங்க, மற்றபடி என் பிள்ளைங்க என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கார் ஒரே சண்டை, உங்கள் பிள்ளைய நீங்கள் வச்சுக்கோங்க, என்னோடய பிள்ளைங்கள என்கிட்ட கொடுங்க, உங்கள் பிள்ளை ஊர் மேயுதோ ஊர் சுற்றுதோ அது எனக்கு தேவையில்லை அப்படின்னு அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்டேஷனுக்கு வர சொல்லி இந்த பொண்ணோட அப்பா வந்து பேசுகிறாரு மாப்பிள்ளைகிட்ட. அதாவது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாருல அவர்கிட்ட, அவங்க அண்ணா வந்திருக்காரு, இன்னொரு ஆள் வந்து அந்த ஏரியாவில் உள்ள ஒரு பெரிய ஆள் போல் இருக்கு, அவரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பேசுகிறாங்களாம்.
அப்படின்னு இந்த பொண்ணை தப்பாக பேசியிருக்காங்க.
பேசினா அவங்க வந்து ரொம்ப இவ தான் வேலை செய்ய மாட்டா வீட்டில், யார் யார் கூடயோ பழக்கம்.
அதுக்கு இந்த பொண்ணு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட வீக்னஸ் பாயிண்ட் இருந்தாலும் இந்த பொண்ணு வந்து கேட்குது, என் அண்ணன் குழந்த பெற்றது, அண்ணன் வீட்டுக்கார பிள்ளை குழந்த பெற்றதுக்கு நீங்கள் அனுப்பலை, என் தாத்தா இறந்தார், தாத்தா இறந்ததுக்கு நீங்கள் அனுப்பலை, என் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, நீங்கள் அனுப்பலை, என் சின்ன அண்ணன் குழந்தை எடுத்தான், அதுக்கு நீங்கள் அனுப்பலை, என் அக்காவுக்கு குழந்த பிறந்தது, அதுக்கு நீங்கள் என்ன அனுப்பலை, எங்கள் பாட்டி இறந்தாங்க, அதுக்கு நீங்கள் என்ன அனுப்பலை, எந்த காரியத்துக்குமே நீங்கள் என் கூட வரல. நான் ஊட்டிலேருந்து ஊருக்கு போனால் கூட நானும் என் குழந்தைங்களும் பஸ்ஸில் அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். பேகு 2 குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டு தான் போவேன். ஆனால் நீங்கள் அசால்ட்டாக என்னை சந்தேகப்பட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு இந்த புள்ள வந்து ஓன்னு அழுதுருக்கு. அழுத உடனே அவர் சொல்லியிருக்காரு, ஆமாம் நான் அப்படி தான் பேசுவேன் வைப்பேன். அதான் இந்த பொண்ணு கேட்டு தான், எனக்கு 17 வயசு, உங்களுக்கு 43 வயசு கல்யாணம் முடிக்கும்போது, இப்போ உங்களோட ஏஜ் என்னவாக இருக்கும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. சொன்னால் அது எதுக்கு உனக்கு, ஏன் கல்யாணம் முடிக்கும்போது தெரியலையா வைக்கலையா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க போல். அதுக்கு இவ சொல்லியிருக்கா, 17 வயசில் கல்யாணம் முடிச்சு 26 வயசில் நீங்கள் வந்து என்கிட்ட நல்லபடியாக பேசுகிறதில்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, ஒரு டச்சிங்கில் இல்லை. ஆனால் இத்தனை வயசாகியும் உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த பொண்ணுங்களோட தப்பாக இருக்கணும்னு தோணுது அப்படின்னு கேட்டிருக்கா. அதுக்கு அவர் நான் தப்பாக இருந்தது நீ பார்த்தியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவ சொல்லியிருக்கா, நான் வீட்டிலேருந்து பார்க்கும்போதே அதாவது அவங்க வீட்டிலேருந்து பார்க்கும்போதே அவளோட ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற ஆஃபீஸ் வந்து தெரியுமா, அது வந்து ஒரு டூரிஸ்ட் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தங்குற இடம் தானா. அப்போ வந்து கேட்டிருக்கா, சமைச்சு போடுற அக்காவும் நீங்களும் எதுக்கு 11:15 ரூம்குள்ளேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னு. அப்போ இவர் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டாராம். ஷாக் ஆகி நான் எப்போ பண்ணேன் போனேன் அப்படின்ட்டு கேட்டாராம். இங்கே பாருங்கள், உங்கள் வயசுக்கு நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றும் வயசு போயிடலை, நான் என் பிள்ளைகளுக்காக தான் உயிரை கையில் பிடிச்சிட்டு அந்த வீட்டில் நான் இருந்தேன், நரகமாக இருந்தாலும் அந்த வீட்டில் நான் வாழணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, எங்கேயோ போய் ஊர் மேய எங்கேயோ போய் ஊர் சுற்றுன்னு சொன்னீங்க, என்னோடய குழந்தைகள் என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஸ்டேஷனில் வந்து சொல்லியிருக்காங்க, 6 மாதம் அவன் பார்க்கட்டும், 6 மாதம் நீ பாரு அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கு இந்த பிள்ளை சொல்லியிருக்கா, குழந்த வந்து அவங்களால உருவாகியிருக்கலாம், ஆனால் வயிற்றுல வச்சு 10 மாதம் சுமந்து பெற்று எடுத்தது நான், 17 வயசில் ஒரு குழந்தையும் 19 வயசில் ஒரு குழந்தையும் எடுத்தவன் நான். இப்போ இந்த மாதிரி நோயாளி மாதிரி நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என் பிள்ளைங்களை நான் கையில் வச்சு தாங்கிறது தான் காரணம். அவ்வளோ கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளுக்காக நான் வாழும்போது இப்போ ஏன் என் பிள்ளைகளை நான் இவருக்காக கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன், நான் தான் வச்சுருப்பேன் அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்கா. இவளோட அப்பா சொல்லியிருக்காரு, எத்தனை நாளைக்கு அவன் வச்சு பார்த்துப்பான், அவன் பிள்ளைங்கள வச்சு பார்க்க மாட்டான், 10 நாளில் உன்கிட்ட தான் கூட்டிகிட்டு வருவான், நீ சங்கடப்படாமல் இருமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. இவ என்ன நினச்சிட்டா, சரி பிள்ளைய கூட்டிகிட்டு போவான், அவனால் பார்க்க முடியல அப்படின்னா திரும்ப நம்ம கிட்ட வந்துடுவான், நம்ம பிள்ளைங்கள நம்மக்கிட்ட கொடுத்துருவான், இல்லைன்னா நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாருன்ற நம்பிக்கையில் வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல தான் அவளுக்கு தோணுச்சாம், நரகத்தை விட மோசமான இந்த ஜென்மங்கள்லாம் இந்த உலகத்துக்கு தேவையான்னு. தன்னோட குழந்தைகளை அவள்கிட்டருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். குழந்தைங்க கதறுதான், அம்மா அம்மா அப்படின்னு. ஒரு கிண்டர் ஜாயை வாங்கி கையில் கொடுத்துட்டு குழந்தைய கன்வின்ஸ் பண்ணிட்டாராம் அந்த சின்ன குழந்தைய. ஆனால் அந்த பெரிய குழந்தை வந்து அவங்க அம்மாவையே பார்க்குதான், தாத்தா நானும் வரேன், அம்மா நானும் வரேன் அப்படி சொல்லிட்டே இருக்குதான். அதுக்கு அவங்க அம்மா எதுவுமே பேசலையாம். அவங்க அப்பாவோட முகத்தில் தாலியை கழட்டி எரிஞ்சாலாம், வச்சுக்கிட்டு போடா நாயேன்னு. வாஸ்தவம் தானே, தன்னோட குழந்தைகளை வந்து தாயிட்டிருந்து பிரிக்கிற உரிமை யாருக்கும் வர இல்லை, கொடுக்கவும் கூடாது. இப்போ அவன் எப்படி அந்த குழந்தைய வாங்கிட்டு போகணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆதங்கம். குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டானான். போயிட்டு இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாகுதான். இப்போ வரையிலும் குழந்தைங்கள கூட்டிகிட்டும் வரலையாம். இவளை வந்து என்னன்னு கேட்கலையாம். இந்த செகண்ட் வரையிலும் இவ அவளோட அப்பா வீட்டில் தான் சாப்பிட்றாளாம், வேலைக்கு போகிறாளாம், வராளாம். ஆனாலுமே தனக்கு வந்து தன்னோட குழந்தைங்க இல்லாதது வந்து கஷ்டமாக இருக்குது அக்கா, நான் வந்து வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னு தோணுது அக்கா, என் பிள்ளைகளுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வாழ்ந்தேன், என் பிள்ளைகளே இல்லை, நரகமாக இருக்குது ஒவ்வொரு நொடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து என்னை வந்து ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் என்னோடய பிள்ளைங்க வந்து என்னை ஏக்கத்தில் கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அப்பப்போ பார்க்கணுன்னு தானே சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு அவங்களுக்கு தெரியாமல் பார்க்க போனாலும் ஸ்கூலில் யாராவது சொல்லிடுறாங்களாம், ஸ்கூலில் கூட அந்த குழந்தைங்கள இவளை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறது இல்லையாம். அதான் இவங்க அப்பா சொன்னாராம், போதும் பிள்ளைங்கள வச்சுட்டு அவன் பார்த்தா பார்த்துட்டு போகிறான், நீ நம்ம வீட்டிலே இரு அப்படின்னு இவளோட அப்பா சொல்லியிருக்காரு. இவ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு செகண்ட் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இவ ஒரு செகண்ட் ஒரு 5 நிமிஷம் தன்னோட தனிப்பட்ட மூளையில் யோசிச்சிருந்தா அப்படின்னா இப்போ இவளும் தனியாக நின்று அழுது புலம்பி நரகத்தோட வேதனைகளை அனுபவிச்சிருக்க மாட்டாள். அந்த குழந்தைங்களும் தாய் இல்லாமல் வளர்ந்துருக்காது. அவனுக்கும் ஒரு பாடம் புகட்டுன மாதிரி இருக்கும். இவளை எவ்வளவோ கழட்டி விட பார்த்தோம், இவள் வந்துட்டாளே அப்படின்னு அவனும் பயந்துருப்பான். அவங்களோட ஃபேமிலி சைடும் இவளை பார்த்து பயந்துருப்பாங்க. பாவம் புள்ள, அப்பா வீட்டில் இருந்தாலும் ஒரு ஆறுதல் தான். எத்தனை நாளைக்கு அப்பா வீட்டில் பார்ப்பாங்க? இப்போவே 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நான் எத்தனை நாளுக்கா இங்கே இருக்கிறது? அவன் என்னை வெறுத்துட்டு அந்த பொண்ணு கூடயே அவர் சந்தோஷமாக இருக்கார், என் குழந்தைங்க தான் இடையில மாட்டிட்டு தவிக்குதுக்கா, கஷ்டமாக இருக்குக்கா அப்படி சொல்லி அழுகிறா. இதெல்லாம் அந்த பொண்ணு வாய்ஸ் மெசேஜ் தான் பண்ணுது. பட் நான் வந்து உங்களுக்கு இப்படி பேசி சொல்கிறேன். அவள் அழுதுகிட்டே சொல்லும்போது எனக்கு அப்படியே அது மைண்டில் டக்கு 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 டக்குன்னு அப்லோட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் உடனே இந்த ஸ்டோரியை வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகே கைஸ், இந்த மாதிரி மிருக ஜென்மங்கள் பசங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக அவங்களையும் நம்ம குறை சொல்லிடக்கூடாது. பட் இவளோட ஹஸ்பண்ட் வந்து நான் குறை சொல்லுவேன். ஏன்னா இவன் நல்லவன் இல்லை, நல்லவனால தான் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பான்ல இவளை. பாவம் புள்ள ரொம்ப வேதனைப்படுறா.
பட் இவளோட பேர் நான் மென்ஷன் பண்ணவே இல்லை. இவளோட பேர் வந்து லக்ஷ்மி. அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் வந்து கிருஷ்ணா. அவங்களோட பொண்ணுங்க பேர் வந்து சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சொல்லலை. ஓகே கைஸ், உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி மனசு விட்டு பேசணும் அப்படி சொன்னீங்க தோணுது அப்படின்னா என்னோடய இன்ஸ்டா ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்கிட்ட பேசலாம் தாராளமாக. அதுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணுவேன். இன்னொரு விஷயம், இந்த பொண்ணு வந்து தன்னோட பேரை வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னனால அந்த பொண்ணோட பேரை நான் மாற்றி தான் சொல்லியிருக்கேன். அவளோட கணவர் பேர் மட்டும் ஒரிஜினல் பேர் தான். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படின்றத விட அந்த பொண்ணுக்கு வந்து இந்த ஸ்டோரி பார்க்கும்போது ஒரு திருப்தி இருக்கும்.